கல்வியை விட உயர்வானது எது? உலகிலேயே அழியாத செல்வம் கல்வி செல்வம் மட்டுமே. மேலும் அதிகரிக்கும் செல்வமும் அதுதான். பணத்தை பகிர்ந்து கொடுத்தால் அது தீர்ந்துவிடும். ஆனால் கற்ற கல்வியை மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுக்கும் போது இன்னும் அதிகரிக்கும். அதனால்தான் எந்த விழாவுக்கும் இல்லாத சிறப்பு கலைமகள் விழாவுக்கு உண்டு. மற்ற விழாக்களை எல்லாம் பூஜை என்ற புகழ் சொல்லுடன் சேர்த்து சொல்வதில்லை. தீபாவளி பூஜை என்றோ பொங்கல் பூஜை என்றோ சொல்வதில்லை. கலைமகள் விழாவை மட்டும் சரஸ்வதி பூஜை என்று சிறப்பித்து சொல்கிறோம். இத்தகைய கல்வி செல்வம் இந்த பிறவியில் மட்டுமே இன்பம் தராது. மாறாக எழுகின்ற பிறவிகள் தோறும் தொடர்ந்து வந்து துணை செய்யும் என்பதை ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவர்க்கு எழுமையும் ஏமாப்பு உடைத்து என்கிறார் திருவள்ளுவர். 3 வயது குழந்தை ஆத்திச்சூடி முழுமையாக அப்படியே ஒப்பிக்கிறது. 6 வயது குழந்தை 1330 குறளையும் அச்சு அசலாக சொல்கிறது. இவ்வகை கல்வி போன பிறவிகளில் கற்றதன் தொடர்ச்சி. ஆகவே உலகில் அழியாத செல்வமாகிய இக்கல்வி நமக்கு ஆணவத்தை உண்டாக்கும். கூடவே செல்வமும் இளமையும் ஆணவத்தை தருபவைதான். ஆனால் செல்வத்தால் வருகின்ற ஆணவம் தன்னிடம் உள்ள செல்வமும் செலவாகி வறுமை வந்தால் வற்றி போய்விடும். இளமையாக இருக்கும்போது தான் அழகு என்ற ஆணவம் முதுமையின் முன்னுரையாகிய நரைமுடி ஒன்று வந்தால் அழகால் வருகின்ற ஆணவம் அழிந்துவிடும். ஆனால் கல்வியால் வருகின்ற ஆணவம் போகவே போகாது. காரணம், கல்வி நம்மை விட்டு போகாது. அப்படியானால் கல்வியால் வருகின்ற ஆணவத்தை போக்க ஒரே ஒரு வழிதான் உண்டு. அந்த வழியை திருவள்ளுவர் தன் இரண்டாவது திருக்குறளிலேயே சொல்லிவிட்டார். கற்றதனால் ஆய பயன் என்ற குறளில் கல்வியால் ஏற்படும் பயன் என்ன என்று கேள்வி கேட்டு இறைவனின் பாதத்தை பணிவதுதான் என்று பதில் சொல்கிறார். இறைவா, நீ இட்ட பிச்சைதான் இந்த கல்வி என்ற மனப்பான்மை ஏற்பட வேண்டும். சந்தத்தமிழின் தந்தை அருணகிரிநாதர் யாமோதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெற வேலவர் தந்தது என்றார். ஆகவே கல்வியின் பயன் கடவுளின் பாதத்தை பணிவது. அதனால் கற்ற கல்வியை விட உயர்வானது கற்ற கல்வியை கடவுளின் பாதத்தில் அர்ப்பணிப்பதுதான்.